முதல் முதலில் பார்த்தேன், காதல் வந்ததே. என்னை மறந்து எந்தன் நிழல் போகுதே.
உங்க அம்மாவை நீங்க விட்டு கொடுப்பீங்களா? உங்க அம்மாவுக்கும் உங்களுக்கும் ஆயிரத்தெட்டு இருக்கும். எனக்கு என்ன, நான் 100 நாள் வேலைக்கு போயிட்டு வாரேன்.
முதல்ல இடத்த காலி பண்ணு, என்கிட்ட எதுக்கு சொல்லிக்கிட்டு இருக்க?
நெட்டையனுக்கு வர வர ரொம்ப இல்ல கோபம் வருது. இப்படியே விட்டா சரியா வராது. பாத்துக்கிறேன்.
என் மகன் நல்லா தானே சம்பாதிக்கிறேன், இப்படி ஊசி போன கருவாடை வச்சு கருவாட்டு குழம்பு வச்சுட்டு போயிருக்கா. ஒரு கத்திரிக்காய், ஒரு முருங்கைக்காய், ஒரு உருளைக்கிழங்கு போட்டு வைக்கலாம், ஒண்ணும் செய்ய மாட்டா. இல்லைன்னா வாழை மீன் வெள்ளை மீன் வச்சு குழம்பு வச்சிருக்க வேண்டியதானே. ஆத்தா தாத்தா தாத்தா மிச்சம் முடிச்சு யாருக்கு கொண்டு போய் கொடுக்க போறாளோ தெரியல. அவ ஆத்தா வீட்டுக்கு போய் கொடுப்பா. இதத்தையும் செஞ்சு வச்சுட்டு நான் செஞ்சு எல்லாம் வச்சுட்டேன்னு சொல்லிட்டு 100 நாள் வேலைக்கு போயிருக்காங்களா? அவளுக்கு 100 நாள் வேலைக்கு போகணும். ஏதோ ஒண்ணு கலக்கி வச்சு நம்மள அதை குடிக்கணும்னு தலை எழுத்து. என்னத்த செய்ய? ஒவ்வொரு வீட்டுல மருமகளுக மாமியாருக்கு பயந்து அதை செஞ்சு இதை செஞ்சு வைப்பாளுக. ஆனா என் வீட்டுல பயமே கிடையாது.
அம்மா சாப்பாடு போட்டுத்தாமா.
இந்த தாரையில உன் பொண்டாட்டியை நீ கண்டிக்க மாட்டியா? பாரு, எனக்கு சுகர் பிரஷர் எல்லாம் இருக்கு. உன் பொண்டாட்டி கருவாட்டு குழம்பு வச்சிருக்கா. இதை சாப்பிட்டா திரும்பி ஏறத்தானே செய்யும். ஏன்டா இப்படி செய்யற உன் பொண்டாட்டி?
எம்மா அது வந்து அது
ஆமா, உன் பொண்டாட்டிய சொன்னா மட்டும் வந்து போயின்னு சொல்லுவ. பாடாங்கிட்டு. உன் பொண்டாட்டி 100 நாள் வேலைக்கு போயிட்டேன் சம்பாத்தியம் பண்ணி இங்க குடும்பம் நடக்குதா? ஏனோ சம்பாதிச்சு வச்சுட்டு அவ பாட்டுக்கு ஓடுறா. நான் மட்டும் இருந்தாலாவது ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்குருவேன். என் மக ஊர்ல இருந்து வந்திருக்காள்ல, அவளுக்கு இந்த கருவாட்டு குழம்புலாம் பிடிக்குமா? ஏன்டா இப்படி பண்ற? இங்க அவ வீட்டுல இருந்தா வேலையா சொல்லி கொள்ளுவோம் சொல்லிட்டு பிளான் பண்ணி அவ 100 நாள் வேலைக்கு போறா. சின்ராசு, இதெல்லாம் சரியில்லை சின்ராசு, 100 நாள் வேலைக்கு போக வேணாம்னு சொல்லுவோம் பொண்டாட்டிய.
ஏம்மா நானும் சொல்லி பார்த்துட்டேம்மா, 100 நாள் வேலைக்கெல்லாம் வேணாம், குடும்பத்தை ஒழுங்கா பாரு, ஒழுங்கா சமையல் பண்ணிட்டு வீட்லயே இருன்னு சொல்லிட்டேம்மா, கேட்க மாட்றா.
அதானே உன் பொண்டாட்டி யார் சொல்றதானே கேப்பா, அவ வைக்கிறதானே சட்டம்.
சரிம்மா, அவட்ட சொல்லிடுறேன், இனிமே 100 நாள் வேலைக்கு போக வேணான்னு.
ஆமா, உன் பொண்டாட்டிட்ட சொன்னா மட்டும் உன் பொண்டாட்டி அப்படியே கேட்டுருவா பாரு.
ஏம்மா எனக்கு ஆபீஸ்க்கு வேற லேட் ஆகுது, சீக்கிரம் சோறு போட்டு தாயேன், சாப்பிட்டுட்டு போறேன்.
இந்த போட்டு தாரேன். ஏட்டி சின்ன பொண்ணு, 100 நாள் வேலை இருக்குன்னு சொல்லி கூட்டிட்டு வந்து இப்படி மரத்தடியில உட்கார வச்சிருக்கிறவ எங்கடி மித்த ஆட்களை எல்லாம் காணா?
அக்கா கீதா மித்த பேருக்கெல்லாம் வேலையை பிரிச்சு கொடுத்துக்கிட்டு இருக்காக்கா. இப்ப வந்து நம்மளுக்கு வேலையை பிரிச்சு கொடுப்பா.
ஓ அப்படியாட்டி, நம்மளுக்கு வெயில் இல்லாத இடத்துல பார்த்து வேலை கொடுத்தா நல்லா இருக்கும்.
சரோஜாக்கா ஏன் இப்படியே நின்றுகிட்டு இருக்கீங்க? உட்காருங்களேன்.
இல்ல கண்ணை திறந்து பாருடி, உட்கார்ந்துட்டே இருக்கேன்.
அட ஆமா.
ஏய் அப்பா, தலை என்னமா அரிக்குது. அடியே வசந்தி, என்னடி தலையை இந்த சொறி சொறிகிறவ? அட ஆமா ராணி அக்கா, தலை ஊற இரும்பு என்னமோ மண்டி போய் கிடக்கு. நைட்டு கூட நிம்மதியா தூங்க முடியலக்கா, ஒரே அரிவனே அரிக்குது. இளவே, தலைமுடின்னு இருந்தா இரும்பேனு இருக்கிறது சகஜம் தானடி. அதை நம்மதே பேணி பாதுகாத்துக்கணும். அதை விட்டுப்புட்டு நம்ம இழுக்க முடியாது கொள்ள முடியாதுன்னு இருந்தா இப்படியே மண்டி போய் இருக்க முடியும். ஐயா, ஒழுங்கா பேனு ஈரை இழு, இல்லைன்னா மொட்டாச்சி தலை மாதிரியே உன் தலையும் ஆகும், பாத்துக்க. அடியே வசந்தி, உனக்கு என்ன அம்புட்டு முடியா இருக்கு? இப்படி பேனு இரும் புழுக்கிற வரைக்கும் இருந்தவ உனக்கு இருக்கிறது 4 முடி தானடி, அதை கூட ஒழுங்கா பாதுகாத்து வச்சுக்கிற மாட்டியா? உன்னை விட அதிகமான முடி ராணிக்கிட்டே இருக்கு. அவளை பாரு, காலையில எந்திரிச்சு குளிச்சு முழுகி அழகா சிக்கு எடுத்து சிலுக்கு எடுத்து கொண்டைய போட்டு வச்சிருவா. அவளுக்கு ஒரு பேனை பார்க்க முடியுமா? எங்க சரோஜாக்கா, நானும் தலையை சீவி பராமரிக்கலாமே பாப்பேன். எங்க வீட்டு வேலை பிள்ளைகளை பாக்குறதுலயே நேரம் போயிருதுக்கா. ஏ ராணி அக்கா, இப்ப சும்மா தானே உட்காந்துருக்கோம், எனக்கு ஒரு 4 பேனை பாருவேன்க்கா. அடி போடி, வீட்டுல இருந்தப்பே வேலை வேலையா வருதுன்னு இங்க வந்து உட்காந்தா இங்கேயும் என்னை பேன் பாக்குற வேலை பண்ண சொல்றாளே. அக்கா அக்கா ப்ளீஸ்க்கா, உன் கை என் தலைமையில பட்டுச்சுன்னா இரும்பேனும் ஓடிருங்கா. ப்ளீஸ்க்கா, ரெண்டே ரெண்டு பேனை பாரேன்.
ஆமா ஆமா, தலையில ரெண்டே ரெண்டு பேன் இருக்கிற மாதிரியே வசந்தி அக்கா பேசும். தலை ஊரம் ஈரும் பேணுமா மண்டி போய் கிடக்கு. அத ஒரு யுகம் பார்த்தாலும் தீக்க முடியாது. ரெண்டு பேன் இருக்காம்ல, ரெண்டு பேனு.
ஏய் சின்ன பொண்ணு, நான் என்ன உன்னையவா பேன் பார்க்க சொன்னேன்? என்னமோ சிலுத்துக்கிற. அக்கா பாருக்கா. நான் என்ன பார்க்க மாட்டேன்னு சொன்னா என்னை விட்டுறவா போற? வா வந்து உக்காரு. ஆஹா, ராணி அக்கா கை என் தலை மேல படவுமே அம்புட்டு இதமா இருக்கு. அங்கிட்டு தான்க்கா, அங்கிட்டு தான் தீந்தோறும் ஓடுற மாதிரி இருக்கு, பாரு பாரு. கேட்டி சின்ன பொண்ணு, உன் வீட்டுக்காரங்க உன்கிட்ட பேசுறாங்களா? உன் மாமியார் இப்ப கொஞ்சம் அமைதியா இருக்காட்டி.
எங்க ராணி அக்கா இப்ப 100 நாள் வேலைக்கு வரும்போது கூட என் புருஷன் காதை என் மாமியார் கடிச்சுக்கிட்டே இருக்கு. என்னைய பத்தாங்க குறை சொல்லிக்கிட்டே இருக்கு.
அடியே, வீட்டுக்கு வீடு வாசப்படிடி, மாமியாரு குறை சொல்லாம இருந்தாத்தே ஆச்சரியம். அது என்னமோ உண்மைதாண்டி, மாமியார் ஆயிட்டாலே தலையில ரெண்டு கொம்பு முளைச்ச மாதிரில வீராப்ப கட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்களும் ஒரு காலத்துல மருமகளா இருந்தவங்க தானே அப்படின்னு நினைச்சு பார்க்க மாட்டாங்கடி. ராணி, அப்படி பொதுவா சொல்லிட முடியாதுல்ல. மாமியார் மார்கள சிலவங்க நல்லவங்க இருக்கத்தே செய்யறாங்க.
அட போங்க சரோஜாக்கா, நாய் வாழை நிமித்த முடியுமா? அதே மாதிரிதான் மாமியார் குணத்தை மாத்தவே முடியாது. இப்ப நான் இருக்கையிலேயே என்னைய பத்தி என் வீட்டுக்கார்ட்ட இம்புட்டு குறை சொன்னாங்க. இப்ப நான் வேற வேலைக்கு வந்துட்டேன்னா என்னென்னத்த சொல்ல போறாங்களோ தெரியலக்கா.
அட விடுடி, எப்படி சொல்லணுமா சொல்லி தொலையட்டும் கெல்லடி. உன் வீட்டுக்காரரு உன் மேலதாண்டி பாசமா இருப்பாங்க.
அட போராணியக்கா, என் வீட்டுக்காரர் என்னைய மதிக்கிறதும் இல்ல, மூஞ்சி கொடுத்து பேசுறதும் இல்லக்கா. இன்னைக்கு காலையில கூட இட்லி வச்சு தரவான்னு கேட்டேன்க்கா. நீ ஒன்னும் வச்சு தர வேணா, உன் வேலையை பார்த்துக்கிட்டு நீ போ, நான் எதா இருந்தாலும் எங்க அம்மாட்ட வாங்கி சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டாருக்கா.
ஐயோ தம்பி அப்படியா சொல்லுச்சு?
ஆமாக்கா, என் மாமியாருக்கும் என் நாத்தனாருக்கும் என்னை குறை சொல்றதே ஒரே பொழப்பு. என் வீட்டுக்கார்ட்ட என்னத்த சொல்லி வச்சுச்சுக்களோ தெரியலக்கா. மனசே கஷ்டமா இருக்கு.
அடியக்கலா, நீங்கெல்லாம் மாமியாரை பத்தி குறை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஆனா என் மருமகளை நான் மக மாதிரியே பார்த்தேன். ஆனா என்னைய இப்படி துரத்தி விட்டாலே இப்ப நடுத்தருவுல வந்து நான் உட்கார்ந்து கிடக்கேன். என்னது, உங்க மருமகளை நீங்க மக மாதிரி பாத்தீங்க? நாங்களும் பார்த்தோம் பார்த்தோம் ஆச்சி. நீங்களும் உங்க மருமகளை பாடாத்தானே படுத்துனீங்க. அது வந்து அது அவ எது தரப்பு என்கிட்ட பேசுனா எனக்கு அந்த வாய் இல்லையா? நான் பேச மாட்டேனா? அதான் நானும் பேசுனேன்.
நம்ம குரூப்லயே பிரச்சனை இல்லாம சந்தோஷமா இருக்கிறது ஒரே ஒரு ஆளுதான்.
யாரடி சின்ன பொண்ணு?
இந்த உட்காந்துருக்காளே சரோஜாக்கா, அவங்கள தேக்க சொல்றேன். அவங்கதையும் நிம்மதியா இருக்காங்க. மாமியார் பிரச்சனையும் இல்ல, மருமக பிரச்சனையும் இல்ல, சுதந்திரமா இருக்காங்க.
அடியே எடுவட்ட சிறுக்கி, நான் உண்டு என் வேலை உண்டு நீ இருக்க, ஏனைய பார்த்து ஏண்டி கண்ணு வைக்கிறவ?
சரோஜாக்கா கண்ணு வைக்கலக்கா, உண்மையை தானே சொல்றேன். நல்ல சுதந்திரமா ஜாலியா இருக்கீங்க. இதுவே நாளை பின்ன உங்களுக்கு ஒரு மருமக வந்தா இப்படி இருக்க முடியுமா? மருமக அடக்கி உடக்கி மூலையில உட்கார வச்சிருவா. அதை சொன்னேன்.
அடியே ஏண்டி அவங்கள வம்புக்கு இழுக்கிறவ? அதெல்லாம் நம்ம இருக்கிற மாதிரி இருந்தா மரியாதை தானா வருமடி. சரோஜாக்கெல்லாம் மருமகிட்ட போயெல்லாம் சண்டை கிண்டெல்லாம் வம்பு வச்சுக்கிற மாட்டாங்க. இவ எப்பயுமே என்னைய தான் ராணி வம்பு இழுத்துக்கிட்டே இருப்பா. நான் மட்டும் சந்தோஷமா இருந்துடக்கூடாது.
சிவா சார், உங்களை பத்தி பேசக்கூடாதுன்னு நினைக்க கூடாதுன்னு எல்லாரும் சொல்றாங்க. அவங்க சொல்ல சொல்லத்தான் சார் உங்களையே நினைக்கணும் போல இருக்கு.
இன்பத்தில் பிறந்து இன்பத்தில் வளர்ந்து இன்பத்தில் முடிந்தவர் யாரும் இல்லை. துன்பத்தில் பிறந்து துன்பத்தில் வளர்ந்து துன்பத்தில் முடிந்தவர் யாரும் இல்லை. இன்பம் பாதி துன்பம் பாதி வாழ்க்கையின் அது ஓரங்கம்.
ராணி, பிரியா ஏன் மரத்தடியில உட்கார்ந்துகிட்டு அழுதுகிட்டு இருக்கா? ஒருவேளை அவ ஆசைப்பட்ட பையனை நினைச்சு அழுகுறாளா? ராணி,
ஆ மாமா, அக்கா இங்க இல்ல மாமா.
எங்கம்மா பிரியா? ராணி எங்க போயிருக்கா?
மாமா, அக்கா வந்து 100 நாள் வேலைக்கு போயிருக்காங்க மாமா. எதுவும் வேணுமா மாமா?
ஓ அப்படியாம்மா, சரிம்மா நான் பாத்துக்கிறேன்.
ம்.
பிரியா,
என்ன மாமா?
பிரியா, அது வந்து ஏம்மா இப்படி கொல்லப்புறத்துல உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்க? என்னம்மா ஆச்சு?
அது அது ஒன்றும் இல்லை மாமா.
பிரியா, எனக்கு எல்லாம் தெரியுமா, என்ன செய்யறது? நீ ஆசைப்பட்ட பையனை நினைச்சுதான் அழுகுறேன்னு எனக்கும் தெரியும் பிரியா. நானும் உங்க அக்காவும் அந்த ஆளு வீட்டுக்கு போய் பேசி பார்த்துட்டோமா. ஆனா அந்த ஆளு மனசு மாறவே மாட்டுறாரு. பணம் காசு கூட கேட்டா கூட கடனை உடனே வாங்கி உன்னை கல்யாணம் பண்ணி வச்சிருவோமா. ஆனா அந்த ஆளு வரட்டு கௌரவம் முடிச்ச ஆளா இருக்காருமா. ஸ்டேட்டஸ் அது இதுன்னு என்னென்னமோ சொல்றாருமா. இந்த மாமாவால உன் ஆசையை நிறைவேற்றி வைக்க முடியலமா, என்னைய மன்னிச்சிரு.
மாமா, என்கிட்ட எல்லாம் எதுக்கு மாமா நீங்க மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க?
விடுங்க மாமா, என் தலையெழுத்து எப்படியோ அப்படியே நடக்கட்டும் மாமா, விடுங்க. நீங்க எதுக்கு வருத்தப்படுறீங்க?
பிரியா, கவலைப்படாதம்மா. உன் மனசுக்கு நீ நல்லா இருப்ப. கவலைப்படாம இரு, எல்லாம் கடந்து போயிருமா. பாவம் பிரியா, பார்க்கவே மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. பட்டாம்பூச்சி மாதிரி பறந்து ஆடி ஓடிக்கிட்டு கிடந்தா. இப்ப அவ மூஞ்சிய பார்க்கவே பாவமா இருக்கு.